மக்களே, பிக் பாஸ் சாட்டர்டே எபிசோடு தரமான ப்ரோமோக்களை நீங்க வரிசையா பார்த்துருப்பீங்க. தரமான சம்பவத்தை தான் இன்னைக்கு எபிசோட்ல நீங்க பார்க்க போறீங்க. உச்சகட்ட பரபரப்பு. விஜேஎஸ் நாலாவது வாரமாக தொடர்ந்து அடி ஒருத்தனும் கிடையாதா, எவனுக்கும் பார்ஷாலிட்டி கிடையாதா, நான் ஓஸ்ட்னா என்னன்னு காட்டுறேன்ற மாதிரி பிச்சு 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 வெள்ளாசன சம்பவம் தான் நம்ம இன்னைக்கு கேள்விப்படுறோம். அப்படியாப்பட்ட நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறந்துடாதீங்க. இப்ப கண்டென்ட்ல போலாம். ஆக்சுவலா போன வீடியோல ஒரு சில பாதி ஹைலைட் சொல்லிட்டு இருப்பேன் சண்டேல. இப்ப மிச்சம் சாட்டர்டே இது, இப்ப மிச்சத்தை சொல்றேன். நீங்க பாத்தீங்கல்ல ப்ரோமோல, ஃபோர்த்து ப்ரோமோல விஜய் சேதுபதி என்ன, விஜய் சேதுபதி அவ்வளவு கோவமா சேரை தூக்கி போட்டு சட்டையை கைட்டி போட்டு போன மூமெண்ட்லாம் பார்த்ததுல அதுல பிரஜன் என்ன மட்டும் ஏன் கேக்குறீங்க, மத்தவங்களை ஏன் கேட்க மாட்டேங்கிறேன்னு விஜேஎஸ் கிட்டே எதிர்த்து பேசியிருக்காரு. விஜேஎஸே முறைச்சி அவரை வந்து மதிக்காத மாதிரி திமிருத்தனமா பேசியிருக்கார் அப்படின்றதான் தகவல் வருது. விஜேஎஸும் சும்மா இல்ல, அந்த ஒரு பதவி ஓஸ்ட்ன்ற ஒரு பதவி இருக்குல்ல, வச்சு வரு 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 வருன்னு வறுத்து எடுத்திருக்காரு, கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. இதுல பண்ண தப்பு முதல்ல நான் கேட்கிற மக்களே, தப்பு நீ நீ பண்ணியா அந்த தப்பை தான் கேட்கணும் முதல்ல. அடுத்தவங்களை பாயிண்ட் அவுட் பண்ணாங்களான்னு கேட்காத. முதல்ல நீ பண்ண தப்புன்னு நீ ஒத்துக்கியா, நீ அதை சொல்லு. அதை விட்டுட்டு நான் நீங்க என்ன சொல்றீங்க, தப்பா இப்படி பேசாதீங்கன்னு சொல்றாங்க. பேசாதீங்கன்னா என்ன பண்ணும், சரி சார் நான் மாத்திக்கிறேன் திருத்திக்கணும்னு சொல்லணும். அதுதான் ஒண்ணு. அதை விட்டு நான் இப்படிதான், நீ இப்படிதான் பேசிட்டு இருப்ப, இப்படிதான் திட்டிட்டு இருப்ப, எல்லாரையும் எச்சரிச்சிட்டு இருப்ப, நான் இப்படிதான் விட்டு போக முடியுமா, கடந்து போக முடியுமா? உன்னால வீட்டுல இருக்கிற பத்தொன்பது பேருக்கும் பயம் வருது, த்ரெட்டன் பண்ற நீ லிட்ரலி அவங்களுக்கு உள்ள இருக்கிறதுக்கு பயமா இருக்கு, நீ என்ன பண்ணுவனே தெரியாது, அந்த ரேஞ்சில் இருக்கு. அந்த மாதிரி நீ பேசுறது எல்லாமே அப்படிதான் பேசுற. அப்போ உனக்கு மட்டும் தான் இது இருக்கு, மத்தவங்களுக்கு எல்லாம் இது இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியர் விஜேஎஸ் கிட்ட நடந்ததா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ஸ் கிட்ட நடந்துக்கிறதா இருக்கட்டும், it was threatening, literally threatening. அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கணும், அது எடுக்காம விட்டாங்க. பட் வச்சு செய் செய்ன்னு கிழிச்சு விட்டுருக்காப்புல. அதுலயும் பேப்பர் ரவுடிக்கு பேப்பர்லயே எழுதின டைலாக்லாம் போட்டு என்னென்ன டைலாக்லாம் பேசினாரோ மொத்தமா கிழிகின்னு கிழிச்சு விட்டுருக்காங்க. வேற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது ஒண்ணு. அடுத்து வியானா இருக்காங்கல்ல, வியானா இன்னைக்கு செஞ்சுட்டா. வியானா வீக்கெண்டுனா வியானா அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம் போல. ஏன்னா வீக்கெண்ட்ல எப்பவுமே ஒரு பாயிண்ட்டை ஸ்கோர் பண்றது, பாயிண்ட்டை பேசுறது வியானாக்கு ஒரு வேலையா இருக்கும்ல. வந்தாங்க இன்னைக்கு வியானா வந்தாங்க. நேத்து கேமரா முன்னாடி காலைல ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்க பார்த்திருப்பீங்கன்னா. பிக் பாஸ் கிட்டயே வந்து புகார் கொடுத்து ஒரு சம்பவத்தை பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்கிரிப்ட் தான் அங்க பேசினாங்கல்ல ஒரு நாலு நிமிஷம், அந்த நாலு நிமிஷம் எடுத்துன்னு வந்து விஜேஎஸ் கிட்ட அப்படியே சார மாதிரியே ஒப்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சாண்ட்ரா வந்து கேவலமா கேம் விளையாண்டாங்க, எங்களோட நெகட்டிவ் வேல கைட் பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணாங்கன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. ஸோ பிரஜன் வந்து த்ரெட்டன் பண்றாரு, இதெல்லாம் பண்றாருன்றதையும் மொத்தத்தையும் போட்டு காலி பண்ணிட்டாங்க. பிரஜன் அண்ட் சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேரையும் காலி பண்ணது வியானா தான். இன்னைக்கு எபிசோட்ல வியானா போட்டு செஞ்சு விட்டாங்க. மூணு பேரையும் அட் அ டைம் காலி, டோட்டல் க்ளோஸ். இதுக்கப்புறம் வியானா பக்கம் நீங்க வருவீங்க, வியானானா அந்த பயம் இருக்கணும் பாத்துங்க அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு எபிசோடு இருக்க போகுது. ஸோ இதுக்கப்புறம் வியானா பக்கம் தப்பி தவறி கூட தலையை கூட திரும்பி பார்த்துட்டு திவ்யா அவர்களே.
சாண்ட்ரா அவர்களே, பிரஜன் அவர்களே பார்த்துருந்துங்க. அப்படியே அதை மீறி நீங்க போனீங்கன்னா அடுத்த வாரம் ரெட் கார்டு கன்ஃபார்ம். நீங்க யோசிச்சு பாருங்க, அடுத்த வாரம் ரெட் கார்டு ஒருத்தருக்கு இருக்கு. அது மட்டும் எனக்கு கிளியர் கட்டா இப்பயே தெரியுது. ஒரு நபர் அடுத்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவது உறுதி. அது நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சிங்க. இது ஒண்ணு. அடுத்ததாக நாமினேஷன் டிஸ்கஷன் நடந்திருக்கு. நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி ஓட்டு போட்டாங்களே, அந்த டாபிக்குமே இன்னைக்கு டிஸ்கஷன் வந்திருக்கு. அதுக்கும் ரோஸ்டிங் நடந்திருக்கு அப்படின்றதான் தகவல். ஏன்னா ஒரு கூட்டம் உட்காந்துட்டு நீ அவனுக்கு போடு, நீ அவனுக்கு போடு, நீ அவனுக்கு போடு, ஆக மொத்தத்துல இப்ப அஞ்சு பேர் இருக்கும், பத்து ஓட்டுகள், ரெண்டு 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 ரெண்டா பிரிச்சு போட்டு நாமினேஷன் எடுத்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணாங்கல்ல, அதையும் வச்சு செய் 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 செஞ்சு விட்டாங்க. இன்னும் ஒரு குரூப்பிசத்துக்கு இன்னொரு குரூப்பிசம் எதிர்த்து நின்று நாங்க ஃபேரா விளையாடணும் சார், நியாயப்படி விளையாடணும்னு முட்டு கொடுப்பாங்களே, முட்டு கொடுத்தவங்களுக்குலாம் அடிதான், முட்டு கொடுக்குறவங்களுக்குலாம் அடிதான். ஏன்னா அந்த மாதிரி தான் நாமினேஷன் டிஸ்கஷன் வந்திருக்குது அப்படின்ற மாதிரி தான் தகவல் வருது. ஸோ அது ஒரு பக்கம் போட்டு சாத்து சாத்து சாத்தியாச்சு. அடுத்ததாக இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா அதுல வந்து நாலு பாயிண்ட் வந்து தூக்கி கொடுத்துட்டாங்கல்ல, யாருக்கு, இந்த விக்ரம் டீமுக்கு. அதை வந்து விஜேஎஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி, யாரு ஜெயிக்கணும் யாரு தோக்கணும்ன்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி கணக்குல எடுத்துட்டு போயிட்டாராம். அதுல ஒரு ஃபேர்னஸ் இருக்க வேண்டாமா, அப்ப அதுலயும் ஒரு கேம் பண்ணிடுவாங்க சார் குரூப்பிசம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த ஒரு பாயிண்ட்டுமே அட்ரஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் தகவல். ஸோ ஆக்சுவலா எபிசோட்ல சாண்ட்ரா, திவ்யா மற்றும் இவர் ரோஸ்ட் யாரு, சாண்ட்ரா, திவ்யா, பிரஜனோட ரோஸ்ட், விக்ரமோட பாராட்டு, கானா வினோத்துக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ், இதெல்லாம் ஓகே. கானா வினோத் பயங்கரமான ரெஸ்பான்ஸா, வேற என்ன மிஸ் பண்ண, கமருதீன் இங்க சின்ன சின்ன அவ்வளவுதான். அந்த டாஸ்க்ல நடந்த டிஸ்கஷன் தீவிரமா போயிருக்கு மக்களே. சோறு, சோப்பு, மாப்பு, இந்த டாஸ்க்ல நடந்த பல நிகழ்வுகளும் அதுல நடந்த கேம்ஸை பத்தி டிஸ்கஷன் இதெல்லாம் வந்திருக்கு. இதுல கானா வினோத் மற்றும் இந்த ஒரு டாஸ்க்ல வந்து கொலாப்ஸ் ஆனாங்களே, அந்த கொலாப்ஸ் ஆன மூமெண்ட்லாம் டிஸ்கஷனுக்கு வரல. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நடந்திருக்கு இந்த ஷூட் மட்டும். அதுல திவ்யா சாண்ட்ராவோட ரோஸ்ட் மட்டுமே லிட்ரலி ஒன்றரை மணி நேரம் போயிருக்கு. இதுல பல பேரோட லைஃபோட பர்சனல் லைஃப் எல்லாம் எடுத்து பேசியிருக்காங்க. அது எல்லாமே அங்க கேட்கப்பட்டிருக்கு. பர்சனலை பத்தி பேசுறது, அவங்களோட ப்ரொஃபஷனை பத்தி பேசுறது, இது எல்லாமே அங்க டீல் பண்ணப்பட்டு இதுல கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பாயிண்ட்ல எஃப்ஜே எல்லாம் ரொம்ப வருத்தப்படுற நிலைமைக்கு போயிருக்கான். எஃப்ஜே பத்தி பேசினது எல்லாமே அப்படிதான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு வருத்தப்படுற அளவுக்கு போய் பேசி எஃப்ஜே கொஞ்சம் மாதிரி ஃபீல் ஆயிட்டாப்புல. ஸோ அடுத்தவனோட ஃபேமிலி லைஃப், அக்கா தங்கச்சி இதை பத்தி பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு. அது எல்லாமே பண்றது ரெண்டே பேர் தான். அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற சாண்ட்ரா மற்றும் பிரஜனால தான் இந்த கேம் ஷோ முதல்ல இந்த அளவுக்கு வந்து கேவலமா இன்னும் முன்னாடி போகுது. மற்றவங்களோட பர்சனல் எடுத்து டீக்ரேட் பண்ணி தான் நல்லவன் அவன்லாம் கெட்டவன் ப்ரொஜெக்ஷன் பண்றதே பெரிய தப்பா இருக்கு. இதெல்லாம் தான் நடந்திருக்கு. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.